ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
Ungal மோகன் electrician. நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன் என்னென்னா வந்துட்டு ஒரு வீடியோ வந்து ஒயரிங் போயிட்டுருக்கு, அது வந்து பாதி வேலை தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு, மீதி வேலை நான் அப்டேட் பண்ணுறேன்ட்டு. இதை ஒரு அப்டேட்டான வீடியோ தாங்க. என்னென்னா வந்துட்டு நம்ம சர்க்கியூட்டுக்கு எல்லாமே டேக் யூஸ் பண்ணுறோம், 100 mm டேகு. சர்க்கியூட்டுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே சுவிட்ச் பாக்ஸு எல்லாத்துக்குமே டேக் யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்துட்டு ஹால் கிளீனிங்க. ஹால் கிளீனிங் பண்ணிவிட்டு இவங்க தான் நாங்கள் டீம் மெம்பர்ஸுங்க. நாங்கள் மொத்தம் 3 பேர் தான். எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, நாங்கள் 3 பேர் தான். கொஞ்சம் ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறதுக்காக நம்ம அண்ணன், கொஞ்சம் மீடியமாக ஒர்க் பண்ணுறதுக்காக நான், அண்ட் then வந்துட்டு இன்னுமே வந்து கேர் எடுத்து பண்ணுறதுக்காக நம்ம ஃப்ரெண்ட் அருள், 3 பேர் தான். அண்டு சர்க்கியூட் ஒயரிங் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபேஸ் நியூட்ருக்கு 2.5 அண்டு வந்துட்டு ஏசிக்கு 2.5 தான். அண்டு கிரவுண்ட் எடுத்துக்கு 1 ஸ்கொயர் mm அண்டு யூபிஎஸ்க்கு 1.5 mm எல்லாமே வந்துட்டு ஒயரிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குதுங்க. இது என்னென்னா ஒரு 3 நாளில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. பட்டு மெட்டீரியல் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கல. Because என்னென்னா வந்து கஸ்டமர் வந்து குவாலிட்டி எதிர்பார்க்குறாங்க. ஸோ எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் வாங்கி தரதுனால டிலே ஆகுது. ஸோ நோ ப்ராப்ளம், ஒரு டைம் போடுறதுனால நம்மளும் பெருசாக ரிஸ்க் எடுக்கல. ஸோ வாங்கி தரப்போ நம்ம வேலை செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அண்டு ஹோப் இது வந்து ஒரு 3 நாள் ப்ராஜெக்ட் தாங்க. பட் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். 4 நாளில் முடிஞ்சிடும். அண்டு இது மாதிரி வீடியோ வேணுன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. அந்த ஃபேன் எல்லாமே கிராம்ப்டன் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஹீட்ரு வந்து வீனஸ்ஸு. ஸோ பைப்புமே வந்துட்டு ப்ரீமியர் பைப்ஸ் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே வந்து